கேரள மாநிலம் இடைக்கொச்சியில் கோவில் திருவிழாவின் போது யானை மிரண்டு வாகனங்களை சேதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மகாதேவர் கோயில் திருவிழாவின் போது சடங்குகளில் ஈடுபடுத்தப்பட்ட யானை ஒன்று திடீரென மிரண்டு மூன்று கார்களை சேதப்படுத்தியது. மதம் பிடித்த யானையை பாகன் கட்டுப்படுத்த முயன்றபோது யானை தாக்கியதில் பாகன் படுகாயமடைந்தார். யானையை கட்டுப்படுத்த வனத்துறையினர் வரவழைக்கப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.